ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ஐயோ அப்பா, ரெண்டு காதல் கிளிகள் வந்து இப்படியெல்லாம் சண்டை போகும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஆனால் நான் நினச்சேன் விஜய் வந்து ரொம்ப கோச்சிக்குவார். பரவாயில்ல, ரொம்ப ஸ்மார்ட் பாய் தாங்க. நம்ம காதலி காவேரி கிட்ட போய் கோச்சிக்கினா எப்படி, அவ்வளோதானே பண்ணும்போது அப்போ விஜய் வந்து சொல்லுவார், ஐயோ என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது, இவ இப்படி பண்ணி வச்சிருக்கிறாளே காவேரின்ற டைமில் வந்து காவேரி வந்து அப்படியே உள்ளே என்ட்ரி ஆவாங்க. விஜய் வந்து அப்படியே திரும்பி முறைச்சி பார்க்குறாரு. அப்படியே காவேரி அந்த கண்ணால் பார்க்கும் போது ஐயோ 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 அப்பா, இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு காதல் கெமிஸ்ட்ரியை வந்து அவ்வளோ அழகாக வந்து எப்படி சொல்கிறாங்க, சூப்பராக பண்ணுறாங்கங்க. சொல்லவே முடியலைங்க. நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேரணும். ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து விஜய் வந்து சொல்லுவார், இப்போ என்னத்துக்கு என் ரூமுக்கு வந்த? பாஸ், இது உங்கள் ரூம் இல்லை, நம்ம ரூம் பாஸ். இந்த பாரு, வேண்டாம், நான் ரொம்ப கோவத்தில் இருக்கிறேன், தயவுசெய்து நீ வெளியே போயிட்டு காவேரி கிட்ட கத்து கத்துன்னு கத்தி வெளியே அனுப்பிச்சிடுறாருங்க. காவேரி வந்து பாவமாக அப்படியே வெளியே போகுது. இதை வந்து யார் பார்க்குறாங்க? நம்ம பிடிக்காத ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா நம்ம ராகினி பார்க்குறாங்கங்க. ஐயோ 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 அப்பா, என்ன சண்டை இவங்க காதலுக்குள்ள. லைக் பண்ணுங்க.